ஏய், கொண்டு போய் உள்ளவை. ஐயா, தயவு செய்து நீங்களும் கியூல வந்துருங்க.
ஓஹோ, என்ன கியூல நிக்க சொல்ல நீ யாரு?
உங்களுக்கு முன்னால வந்து கியூல நிக்கிறாங்களே அந்த நூத்துக்கணக்கானவங்களை நானும் ஒருத்தன். சட்டம் பொதுவானது.
அது சரி, இவர் யாரு தெரியுமா? பெரிய கான்ட்ராக்டர், லட்சாதிபதி.
லட்சாதிபதியா இருந்தானா பிச்சாதிபதியா இருந்தானா சாமான் வேணும்னா கியூல போய் நின்னுதான் தீரணும்.
ஆஹா, ஓஹோ, பேஷ் பேஷ்.
விளையாடுறியா? எனக்கு நிறைய வேலை இருக்கு.
இவங்கெல்லாம் வேலை இல்லாத சோம்பேறிகளா? பாருங்க சார், நிக்கவே முடியாத பெரியவங்க காத்து கிடக்குறாங்க. குழந்தை குட்டியெல்லாம் வீட்டுல விட்டுட்டு வந்த தாய்மார்கள் இருக்காங்க. ஆபீஸுக்கு போற குமஸ்தா, மில்லுக்கு போற தொழிலாளி, ஆசிரியர், மாணவர்கள், இத்தனை பேர் இங்க காத்து கிடக்கிறது வேலை இல்லாமலையா? ஏன் சார், இந்த ஏழைகளுக்கு ஒரு நியாயம், அந்த பணக்காரர்களுக்கு ஒரு நியாயமா?
யோ புண்ணியகோடி, சரக்கு எடுத்து வண்டியில வைக்க சொல்லு.
நீங்களும் வண்டியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும்னா வைக்க சொல்லுங்க.
புண்ணியகோடி, என்ன பெரிய நியூசன்ஸா போச்சு. இப்ப நான் போறேன்.